ஆச்சி சமையலில் சுக்குப்பால் ரெடிமிக்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இனி வரப்போகிற சீசன் வந்து குளிர் சீசன். சளி, இருமல், தொண்டைவலி இதெல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம பாலில் சுக்கு போட்டு குடிக்கிறது, மஞ்சத்தூள் போட்டு குடிக்கிறது இதெல்லாமே பண்ணுவோம். இந்த சுக்குப்பால் வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வீடியோ வந்து ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர செக் பண்ணிக்கோங்க. வேலைக்கு போகிறவங்க இல்லை எங்களால் இந்த மாதிரி செய்ய முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க நம்ம சேனலில் இந்த ரெடிமிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆச்சி சமையலில் டீ காஃபி கூட சாப்பிட்றதுக்கு மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நூறு கிராம் போல் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக அளந்தெடுத்துக்கோங்க. அடுத்து நூறு கிராம் போல் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் கோபுரமாக அளந்தெடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு தடவை கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சிடலாம். பருப்பு ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துடலாம். அஞ்சு வரமிளகா சேர்த்து ரெண்டு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச பருப்பை தண்ணி வடிச்சிட்டு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு வடைக்கு எப்படி அரைப்போமோ அந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். ஊற வச்ச பருப்புலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் போல் எடுத்து வச்சுருந்தேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலையை பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வடைக்கு நிறையா வெங்காயம் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். வடைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ எண்ணெயில் தட்டி பொரிச்செடுக்க வேண்டியதுதான். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பக்கம் பாதி வெந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த வடையில் இஞ்சி பூண்டு நான் எதுவுமே சேர்க்கலை, பிளெயினாக தான் செஞ்சுருக்கேன். கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. வாரத்தில் அட்லீஸ்ட் ரெண்டு தடவை இல்லைன்னா மூணு தடவையாச்சும் நம்ம சேர்த்துக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்த பிறகு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட வடை எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.